Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே கொஞ்சம் பிக் சைஸ் டாலர் தான் பார்க்க போகிறோம். ஸ்மால் சைஸ் டாலர்ஸ்லாம் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். கொஞ்சம் பிக் சைஸ் டாலர்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஐம்பொன் டாலர்ஸ் இது எல்லாமே சேம் கோல்டில் எப்படி வருமோ அந்த ஸ்டோன் குவாலிட்டி எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். செகண்ட் குவாலிட்டிலாம் கொடுக்குறதுல பேக் சைடும் பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளோஸ்டு டைப்பில் தான் கொடுத்துருக்கோம். அப்படி சப்போஸ் ஒரு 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 பீஸ் வந்து ஓப்பன் டைப்பில் இருந்தாலும் மென்ஷன் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் எல்லாமே க்ளோஸ் டைப் தான். ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் ஓப்பன் டைப்பில் தான் கிடைக்கும். அந்த மாதிரி டிசைன்ஸ் மட்டும் போடுவோம். அது கண்டிப்பாக நான் வந்து எல்லா வீடியோவிலுமே மென்ஷன் பண்ணிடுவேன். இதில் மேக்ஸிமம் இதில் வந்து எல்லாமே க்ளோஸ்டு டைப் தான். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. செயினோட லென்த்து எல்லா மெஷர்மெண்ட் எல்லாமே நான் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வேறு செயின் மாற்றி வேணும், லென்த் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். செயின் மாற்றும் போது உங்களுக்கு ப்ரைஸும் மாறும். நம்ம போடுற அதே செயின் அதே டாலரில் புக் பண்ணால் மட்டும்தான் சேம் அதே ப்ரைஸ் வரும். செயின் டாலர் இந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸ் வந்து மாறும். அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய சூப்பரான collections, best best offer price. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம போடுற ப்ரைஸஸ் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் அதுலேயும் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்மால் சைஸ், ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸில் வரக்கூடிய ஒரு டபுள் டக் மாடல், சூப்பரான மாடல். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் டைப் செயின் கொடுத்துருக்கோம். இதோட price four ninety plus shipping, நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். இதில் மட்டும் இந்த ஸ்டோன்ஸ் மாறி இருக்குது. நம்ம அனுப்பும் போது அது கரெக்டாக ஸ்டோன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கிற பீஸ் அனுப்பிடுவோம். Just four ninety plus shipping. செயினோட length twenty two inches, twenty two inches செயினோட length, டாலரோட சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான எலிஃபண்ட் மாடல் தான். அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய எலிஃபண்ட் பேட்டர்ன். இதில் ட்ராப்ஸ் எதுவுமே வராது, ரொம்ப நீட்டாக இருக்கும். வியர் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளாக ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான். டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் செயினோட லென்த்து, டாலரோட சேர்த்து twenty four inches. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான லக்ஷ்மி பேட்டர்ன் தான். லக்ஷ்மி அம்மன் உருவத்தோட வரக்கூடிய மாடல், சூப்பரான ஒரு மாடல். நல்ல ஒரு மீடியம் சைஸ் டாலர், ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, ரொம்ப ஸ்மால் சைஸும் கிடையாது. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு மீடியம் சைஸில் வரக்கூடிய டாலர். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொடி மாடல் கொடுத்துருக்கோம். பிளைன் கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், டாலரோட சேர்த்து உங்களுக்கு twenty five twenty six inches வரைக்கும் லென்த் வந்துடும். இதோட price five ninety nine plus shipping, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி அம்மன் பென்டென்ட்லேயே பார்த்தீங்கன்னா single hook dollar multi colour stone ஒர்க்கில் இந்த மாதிரி சிங்கிள் ஹூக்கில் வந்துடும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ரொம்ப பிக் சைஸும் கிடையாது, ஸ்மால் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸில் வரக்கூடிய பென்டென்ட் இது. இதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் டைப்பில் கொடி டைப்பில் நல்லா திக்காக வரக்கூடிய கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கும். வேர் பண்ணும்போது நல்ல நீட்டாக இருக்கும் பாருங்கள். சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல ஒரு நீட் லுக்கில் இருக்கும். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். செயினோட லென்த்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ், டாலரோடு சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வரைக்கும் வரும். ஏன்னா இந்த டாலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாக வரனால டாலரே த்ரீ இன்ச்சஸ் வரைக்கும் வந்துடும். அதனால twenty four twenty five inches வரும். Four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் தான். இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்லாம் வந்துடும். நல்ல ஒரு மீடியம் சைஸில், கொஞ்சம் பிக் சைஸ் தான், ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸில் வேர் பண்ணக்கூடிய ஒரு மாடல். ஃபங்க்ஷன் வேர் கூட நீட்டாக வேர் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான எஸ் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்கோம். சூப்பரான நல்ல ப்ராடான நீட்டான ஒரு எஸ் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட length twenty four inches, price six ninety plus shipping. டாலரோடு சேர்த்து உங்களுக்கு சிக்ஸ் நைன்ட்டி வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே பேட்டர்ன் தான். டாலர் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாடல், செயின் மட்டும் கோதுமை மாடலில் நல்ல ஒரு மீடியம் சைஸ் திக்னஸில் கோதுமை பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸ் கோதுமை செயின் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price six fifty plus shipping, அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மேங்கோ பேரட் டிசைன் தான். சூப்பரான ஒரு டிசைன், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு மேங்கோ வந்துடும். மேலே வந்து பாக்ஸ் டைப் செயின் மாடல் வந்துடும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். Best offer price. Last வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ப்ரைஸ் ஜாஸ்தியாக போட்டிருப்போம். இந்த வீடியோவில் வந்து ரொம்ப கம்மி பண்ணி தான் போட்டுருவோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் செயினோட லென்த்து, டாலரோடு சேர்த்து twenty four twenty five inches வரைக்கும் வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக் பேட்டர்ன் தான். சூப்பரான ஒரு பீகாக் மாடல், மல்டி கலர் ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெவியான ஒரு செயின் பேட்டர்னே கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ப்ராடாக வரக்கூடிய ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. செயினோட length twenty four inches, chain டாலரோடு சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வந்துடும். ஏன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இந்த ஹேங்கிங்ஸ் வரனால டாலரே வந்து டூ த்ரீ இன்ச்சஸ் லென்த் வந்துடும். அதனால் டாலரோடு சேர்த்து டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் மேலே வந்துடும். Twenty six twenty seven inches வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு same இதே டிசைன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணி ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கோம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணாலும் ஷார்ட்ஸ்லேயும் போய் செக் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் ஷார்ட்ஸில் வந்து டிஃப்ரெண்ட்டாக வீடியோவில் போடாத டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷார்ட்ஸில் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால ஷார்ட்ஸும் வந்து ரெகுலராக செக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த டக் பேட்டர்ன்லேயே கொஞ்சம் பிக் சைஸ், இந்த மாதிரி இந்த அளவுக்கு இதோட சைஸ் வரும். இந்த அளவுக்கு சைஸில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் big size dollar, white and ruby stones காம்பினேஷனில் உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு டாலர். இதுக்கு வந்து ஒரு நீட்டான சிம்பிளான ஒரு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். செயின் சிம்பிளாக இருந்தாலும் ஓகே அப்படிங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். இல்லை வேறு செயின் கொஞ்சம் ப்ராடாக தேவைப்பட்டாலும் நீங்கள் வேறு செயின் ஆட் பண்ணி வாங்கிக்கலாம். செயின் மாற்றும் போது ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும், அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் வரும். இதோட price just six fifty plus shipping. டாலரோடு சேர்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு, சேம் அதே டாலர் அதே சைஸு, செயின் மட்டும் மாறி வரும். இந்த மாதிரி கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி டபுள் கட்டிங்கில் வரக்கூடிய கோதுமை செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா பிக் சைஸ் டாலர், நல்ல டாலர் வந்து நல்லா பார்வையாக பெரிய சைஸாக வரும். செயின் வந்து சிம்பிளாக ரொம்ப நீட்டாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price just six double nine மட்டும்தான். Best offer price six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து சேம் அதே டாலர் தான், சேம் அதே பேட்டர்னில் வரக்கூடிய டாலர். செயின் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். பாக்ஸ் மாடல் செயின் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட லென்த்து, டாலரோடு சேர்த்து twenty four five twenty six inches length வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். இது நீங்கள் டாலர் மட்டும் தனியாக வாங்கினாலே கண்டிப்பாக சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். இது செயினோட சேர்த்தே வந்து உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் தான் கொடுக்குறோம். செயினுக்கு வந்து ப்ரைஸ் ஆட் பண்ணவே இல்லை, அந்தளவுக்கு வந்து ஆஃபரில் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் டாலர் தான். நிறைய பேர் லோட்டஸ் டாலர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இது வந்து மல்டி கலரில் உங்களுக்கு வந்துடும். மல்டி கலரில் கொஞ்சம் பிக் சைஸ்லேயே வந்துடும். பாருங்க, அப்படியே கோல்டில் வரக்கூடிய பேட்டர்ன்ஸ் இது எல்லாமே. கோல்டில் ஸ்டோன் டாலர்ஸ் எப்படி வருமோ சேம் அதே பேட்டர்ன் அதே லுக்கில் உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கு செயின் வந்து சூப்பரான ஒரு நீட்டான ஒரு செயின் கொடுத்துருக்கோம். ஹார்டின் மாடலில் டபுள் சைடு உங்களுக்கு ஹார்டின்ல இந்த மாதிரி க்ளோஸ்டு டைப்பில் வரக்கூடிய chain model. Normal heartin chain இல்லாமல் இந்த மாதிரி சைடில் வந்து க்ளோஸில் பாக்ஸ் மாதிரி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த செயின் மாடல் கொடுத்துருக்கோம். சூப்பராக நீட்டாக இருக்கும். வியர் பண்ணும்போது அவ்வளோ நீட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன். செயினுமே நல்ல ஒரு நீட் லுக்கில் கிராண்டாகவும் இருக்கும், நல்லா நீட்டாகவும் இருக்கும். டாலருமே ஒரு நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட price nine ninety plus shipping, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு plus shipping. Twenty four inches செயினோட length. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன் தான், டாலர் சேம் அதே பேட்டர்ன். அதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஸ் பேட்டர்னில் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் ஒரு மீடியம் திக்னஸில் வந்துடும், நல்ல திக்னஸாக வந்துடும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு ப்ராடான ஹெவியான ஒரு செயின் மாடல். டாலரும் நல்லா ஹெவியாக இருக்கும். வியர் பண்ணும்போது நல்ல ஒரு ஹெவி லுக்கில் இருக்கக்கூடிய dollar chain, just nine ninety plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே டாலருக்கு செயின் மாறி வரும். இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். டாலர் வந்து சேம் அதே லோட்டஸ் டாலருக்கே நம்ம மூணு டிசைன்லாம் உங்களுக்கு செயின் அட்டாச் பண்ணி காமிச்சிருக்கோம். ஹார்ட் அண்ட் ஓவல் எஸ் மூணுமே அட்டாச் பண்ணி காமிச்சிருக்கோம். மூணுமே நல்ல கிராண்டாக வரக்கூடிய மாடல் தான். உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஓவல் ஷேப்பில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட price just eight double nine மட்டும் தான், எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு நியூ பேட்டர்ன் தான். இந்த மாதிரி உங்களுக்கு நடுவில் வந்து ஃபிஷ் டைப்பில் பட்டர்ஃப்ளைலேயே ஃபிஷ் டைப்பில் வந்துடும். White and ruby multi colour stone ஒர்க்கில் சூப்பரான ஒரு மாடல். அந்த ஃபிஷ் டைப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்போஸ்டாக வரும். உள்ளவே உங்களுக்கு அட்டாச்சாக இல்லாமல் இது ரிமூவ் பண்ணிக்கலாம். பாலிஷ் போட்டிருந்தனால டைட்டாக இருக்குது. நீங்கள் வேறு இதை ரிமூவ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டைப்பில் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் செயினோட லென்த்து. நல்ல ஒரு பாக்ஸ் டைப்பில் கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். கொடி மாடலில் வரக்கூடிய பாக்ஸ் டைப் செயின் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு மாடல். டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் செயினோட லென்த்து, டாலரோடு சேர்த்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துடும். இதோட price eight double nine plus shipping. Best offer price eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி டாலர் செயின் தான். சூப்பரான ஒரு நியூ மாடல். இது வந்து நடுவில் வந்து உங்களுக்கு ஹேங்கிங்கில் வந்துடும் லக்ஷ்மி. இந்த மாதிரி ஹேங் ஆகுற டைப்பு, மூவபிள் டைப்பு, சூப்பரான ஒரு மாடல். இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல் இது. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கோல்டுலேயே இந்த மாதிரி மாடல்ஸ் தான் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இதுக்கு செயின் வந்து இந்த மாதிரி எஸ் பேட்டர்னில் சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். ரொம்பவே நீட்டான டாலரும் நல்லா கொஞ்சம் ப்ராடாக வரும். நம்ம இதுலேயே வந்து இன்னும் பெரிய சைஸ் போட்டிருந்தோம். இது அதை விட கொஞ்சம் சின்ன சைஸு. இதுக்கு அடுத்த சைஸும் அவைலபிள் இருக்குது பாருங்க. இது வந்து அதுக்கு அடுத்த சைஸு. இதில் சேம் பேட்டர்ன்லேயே ரெண்டு சைஸ் இருக்குது. கொஞ்சம் லைட்டாக தான், இதுவும் பெரிய சைஸ் தான், பட் லைட்டாக இதை விட இது லைட்டாக சின்ன சைஸ் வரும். நான் இந்த சைஸ் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் நைன் நைன்ட்டி மட்டும்தான், தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூபா மட்டும்தான். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் டாலர் மட்டும் கூட எங்கேயுமே வாங்க முடியாது. நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட போடுற ப்ரைஸை விட கம்மியாக நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் எல்லாமே கோல்டில் விற்கிற மாதிரி சேம் அதே கிளிட்டரிங்கில் உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட length, price just nine ninety மட்டும்தான். சூப்பரான ஒரு பேட்டர்ன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஐம்பொன் டாலர் செயின்ஸ் எல்லாமே வியர் பண்ணும்போது அந்த டாலர்ஸ்லாம் கோல்டில் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. நிறைய பேர் கோல்டு செயின்லேயே இந்த டாலர்ஸ் வாங்கி அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே லக்ஷ்மி அம்மன் பேட்டர்ன்லேயே கொஞ்சம் பிக் சைஸ், அதை விட லைட்டாக ஒரு நூல் அளவு பெருசாக வரும். சைடில் இங்கே வந்து ரெண்டு பிகாக் வரும். நடுவில் உங்களுக்கு லக்ஷ்மி வந்து ஹேங்கிங்கில் வந்துடும். சூப்பரான ஒரு மாடல். ஃபுல்லாகவே white and ruby combination. Same இதே பேட்டர்னில் மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது. நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது ஒயிட் அண்ட் ரூபி. அதே பேட்டர்னில் மல்டி ஸ்டோன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட price thousand hundred plus shipping, ஆயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான கலெக்ஷன். டாலர் மட்டுமே வெளியில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. நம்ம செயினோட சேர்த்தே வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம். பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ், மிஸ் பண்ணாதீங்க. செயினோட length twenty four inches. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி பேட்டர்ன் தான். லக்ஷ்மி அம்மன்லேயே கீழே வந்து ட்ராப்ஸ்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க. அவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கலாம். கீழே ட்ராப்ஸில் எதுவுமே வேண்டாம்னு நினைக்கிறவங்க நல்ல ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். நல்ல பெரிய சைஸ் டாலர் பாருங்க, இந்த அளவுக்கு நல்ல பெருசாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு செயின் மாடல் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்பில் நல்ல திக் சைஸ், இது நல்ல ப்ராடாக வரக்கூடிய திக் சைஸ் செயின், மெல்லிசான செயின் கிடையாது. இந்த அளவுக்கு இதோட திக்னஸ் இருக்கும். நல்ல திக் சைஸு, நல்ல ஒரு பிக் சைஸ் டாலரு, சூப்பரான ஒரு செயின் மாடல். அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய பேட்டர்ன். இந்த செயினும் பார்த்தீங்கன்னா கோல்டில் வரக்கூடிய மாடல், டாலரும் சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். வியர் பண்ணும்போது வித்தியாசமே தெரியாது. வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand two hundred plus shipping, ஆயிரத்தி இரநூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ டிசைன்ஸ், மல்டி கலர் ஸ்டோன்ஸில் ஒரு நியூ டிசைன்ஸ். இது எல்லாமே நல்லா கொஞ்சம் பிக் சைஸாகவும் வந்துடும். நல்ல பார்வையாக வரக்கூடிய ஒரு பேட்டர்ன், சூப்பரான கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி மீடியம் சைஸ் பட்டையாக வரக்கூடிய செயின் மாடல் கொடுத்துருக்கோம். செயினோட லென்த்து டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் செயினோட லென்த்து, டாலரோட லென்த்து உங்களுக்கு டூ த்ரீ இன்ச்சஸ் வந்துடும். அதனால உங்களுக்கு twenty eight twenty nine inches வரைக்கும் வரும் டோட்டல் லென்த்து. இதோட price just eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய பிக் சைஸ் டாலர், நல்ல பெரிய சைஸ் டாலர் பாருங்கள், நல்ல பெருசாக வரும். White and ruby stones combination, கீழே ஃபுல்லாக ட்ராப்ஸ் வந்துடும். ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி ரிங் டைப்பில் ஜஸ்ட் செயின் கொடுத்துருக்கோம். ரிங் மாடல் செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஃபார்மிங் நிறைய பேர் வந்து ஐம்பொன் டாலர்ஸில் ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணி கேட்குறீங்க. அப்படி உங்களுக்கு நம்ம இப்போ காமிச்சிருக்கிறது எல்லாமே ஃபார்மிங் கிடையாது, மைக்ரோ செயின். மைக்ரோ செயின் தான் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த வீடியோவில். ஒரு சில டிசைன்ஸ் ஃபார்மிங் அட்டாச் பண்ணி ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். இதில் உங்களுக்கு எதுலையாவது ஃபார்மிங் செயின்ஸ் அட்டாச் பண்ணி வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அந்த டாலருக்கு எந்த செயின் வேணுமோ செயினும் செலக்ட் பண்ணி அனுப்புனீங்கன்னா ப்ரைஸ் சென்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ப்ராடான ஒரு செயின், ஹெவியான ஒரு டாலர். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட லென்த்து, வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Thousand four fifty plus shipping. டாலரோடு சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடும். இதுலேயே உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் வேறு மாடல் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் மட்டும் சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹாரம் தான். ஃபுல்லாகவே நல்ல கிராண்டாக வேர் பண்ணக்கூடிய ஹாரம். இதில் நிறைய டிசைன்ஸ் போட்டிருந்தோம். இது இப்போ ரெண்டே ரெண்டு டிசைன் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து இந்த ஹாரமில் இந்த பென்டென்ட் பிடிக்கல, வேறு பென்டென்ட் அட்டாச் பண்ணி தரணுன்னாலும் கண்டிப்பாக அட்டாச் பண்ணி தரலாம். இப்போ நம்ம காமிச்ச டிசைன்ஸில் நீங்கள் எந்த டிசைன்ஸ் வேணாலும், லக்ஷ்மி பென்டென்ட் வேணாலும் அட்டாச் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டிசைன்ஸ் உங்களுக்கு அட்டாச் பண்ணி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். ஹாரம் வந்து நல்ல லென்த்தாக வரும். தேர்ட்டி இன்ச்சஸ் மேலே வந்து ஹாரம் லென்த்து வந்துடும். இது வரைக்குமே உங்களுக்கு இந்த ஸ்டோன்ஸ் வரைக்குமே தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துடும். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா பேக் செயின் ஆட் பண்ணி தான் கொடுப்போம். பேக் செயினோடு சேர்த்து தான் கொடுப்போம். பேக் செயினோடு சேர்த்து நீங்கள் வேர் பண்ணும்போது ஃபார்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் லென்த்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். டாலரே பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். இது வந்து ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துடும். பேக் செயின் கண்டிப்பாக டென் இன்ச்சஸ் மேலே வரும். நல்லா ஃபார்ட்டி இன்ச்சஸ் மேலே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஹாரம் செட்டு. சூப்பரான ஒரு மாடல். இந்த பெண்டன்ட் வேண்டாம், வேறு பெண்டன்ட் இது கூட அட்டாச் பண்ணி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த பெண்டன்ட் செலக்ட் பண்ணி அனுப்பலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு கிராண்டான ஹாரம். இப்போ மறுபடியும் ட்ரெண்டிங்காக இந்த மாதிரி ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் எல்லாரும் வியர் பண்ணுறாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கிராண்ட் ஹாரம். Just two thousand nine ninety மட்டும்தான். ஃபைவ் தௌசண்ட் ஒர்த்துள்ள ஹாரம் நம்ம கொடுக்குற price two thousand nine ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான கிராண்ட் ஹாரம் தான். இந்த மாதிரி ஃபுல்லாகவே லீஃப் அண்ட் ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உருவம்லாம் எதுவுமே கிடையாது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயும் நீங்கள் வேறு பெண்டன்ட் வேணும்னாலும் அட்டாச் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து மேங்கோ செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். மேங்கோ ஹாரம் இது. சூப்பரான ஒரு பேட்டர்ன் வித் பேக் செயினோட வந்துடும். இதே மாதிரி தான் அதுக்கும் பேக் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். டிஸ்பேச் பண்ணும்போது அட்டாச் பண்ணிடுவோம். நல்ல லாங் செயின் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல லாங்காக வரும். பேக் செயினோட சேர்த்து எவ்வளோ லாங் வருது பாருங்கள். நல்ல ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் மேலே வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்லா லென்த்தியாக வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நல்ல கிராண்டான ஒரு பெண்டன்ட், நல்ல பெரிய பெண்டன்ட் இது. நல்ல பெரிய சைஸ் தான் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படியே எடுத்து வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய பேர் சாமிக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுவீங்க. சாமிக்கு லாங்காக தேவைப்படுது, நல்ல பார்வையாக லாங்காக வேணும்னு நினைக்கிறவங்க கூட இதை புக் பண்ணிக்கலாம். ப்ரைடல்ஸ்க்கு இப்போ எல்லாமே வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் வியர் பண்ணுறவங்க எல்லாரும் இப்போ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப லைக் பண்ணி வியர் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட price three thousand two hundred plus shipping, மூவாயிரத்தி இரநூறு ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் ரீட்டைல் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் சேல் பண்ணுறாங்க. செவன் தௌசண்ட் ஒர்த்துள்ள ஹாரம் நம்ம வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே ஆஃபரில் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just three thousand two hundred plus shipping.
சூப்பரான ஒரு ஹாரம், நல்லா கிராண்டாக இருக்கும். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ், எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸு. ப்ரைஸ் எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். வாங்கி சேல் பண்ணுறவங்க கூட வாங்கி நல்ல மார்ஜின் வச்சு சேல் பண்ணால் அந்த அளவுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸஸில் தான் கொடுத்துருக்கோம். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.